ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த அறிகுறிகள் இருந்துச்சு, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, அதுவும் 9th மந்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ இன்னும் 2-3 நாள் உங்களுக்கு டெலிவரி ஆக போகுது, அதுவும் பிரசவம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் நார்மல் டெலிவரி. இப்போ இந்த காலத்தில் வந்து நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரின்றது குறைஞ்சி போச்சு இல்லைங்களா? ஏன்னா அப்போ வந்து நம்ம பாட்டிங்க அம்மாங்க நிறைய வேலை செய்வாங்க, நிறைய ஒர்க் அவுட், அதாவது நிறைய நிறைய சத்தான களி சாப்பிடுவாங்க, நிறைய காய்கறிகள், நிறைய கீரைகள். இப்போ மாதிரி வந்து நிறைய பிரியாணி நிறைய கிடைக்கிறது கிடையாது இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கு எப்பவுமே நார்மல் 1த்துல 2-3 தான் வந்து சி செக்ஷன் ஆகும். அது கொடி சுத்துக்குச்சு, பிறக்க முடியாமல் போயிடுச்சுன்றதுக்காக தான் சி செக்ஷன் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே நார்மல் டெலிவரி தான் ஆகும். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு குழந்தை நிற்கிறது ஒரு கஷ்டமாக இருக்குது. அப்படியே குழந்தை நின்னாலும் அந்த குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கிறதும் கஷ்டமாக இருக்குது, நார்மல் டெலிவரி ஆகுறது அதை விட கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு முதல் முதலாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இப்போ என் சேனல் பார்க்குறீங்கன்றப்போ டெலிவரி பெயின்ன்றது கண்டிப்பாக நம்மளை தாங்க முடியாத ஒரு பெயின் தான். பெயினுக்காக பயந்து நீங்கள் டாக்டர் கிட்ட இல்லைங்க எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் சொல்லவே சொல்லாதீங்க. நார்மல் டெலிவரி ஆயிடுச்சுன்னா அடுத்து ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் எழுந்து நடக்க ஆரம்பிச்சுலாம், குழந்தைக்கு பால் கொடுக்கலாம், குழந்தைய தூக்கலாம், கொஞ்சலாம், எல்லாமே பண்ணலாம், உடம்பு நார்மலாக இருக்கும். அதே ஒரு பெயினுக்காக பயந்து நீங்கள் வந்து இல்லைங்க எனக்கு சி செக்ஷன் பண்ணிவிடுங்க ப்ரிஃபர் பண்ணி கேட்குறீங்கன்னா குழந்தைய ஒரு மாதம் வரைக்கும் தூக்க முடியாது, கொஞ்சம் முடியாது, தையல் ஆறணும், நிறைய நிறைய ஒரு சில பேர் தையலில் புண்ணு வச்சிடும், நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து இப்போலேருந்தே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்பொழுது ஒரு சில விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்றப்போ நார்மல் டெலிவரி ஆகும். அது என்ன விஷயம் செய்யலாம், என்ன விஷயம் செய்யக்கூடாதுன்னு இனி ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் நார்மல் டெலிவரி ஆக போகுதுன்றதுக்கான ஒரு மிக முக்கியமான சிம்டம்ஸ் அப்படின்றது ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேங்க. முதல் மிக முக்கியமான சிம்டம்ஸ் பார்க்கலாங்களா? இது எல்லாருக்கும் எப்போ இருக்குன்றப்போ 32 வாரங்களுக்கு பிறகு இருக்கும். அப்புறம் 9th மந்த்தில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி இது இருக்கும், சரிங்களா? முதல் மிக முக்கியமான அறிகுறி, குழந்தை கர்ப்பப்பையிலிருந்து கீழே தலை இறங்கி இருக்கும். குழந்தை பிறப்புறுப்பில் முதல்ல குழந்தை டெலிவரி ஆகணும் அப்படின்றப்போ அவங்களோட தலை தான் என்ன பண்ணும், அடி வயிற்றுல போய் இறங்கி இருக்கும். கர்ப்பிணிகள் நல்லா கூர்ந்து கவனிச்சு ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று நீங்கள் கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வயிறு வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ கண்ணாடியில் பார்க்குறப்ப வயிறு வந்து வேற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்னா, அதாவது இது மாதிரி மேலே இருந்திருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் அடியாக இப்போ நல்லா இறங்கி அடியிலாக இருக்க மாதிரி இருக்கும். இப்படி வந்துருச்சு உங்களோட டெலிவரி டேட் வந்து ரொம்ப நெருங்கிடுச்சு, இன்னும் 2-3 நாளில் உங்களுக்கு டெலிவரி ஆகிட போகுதுன்றதை கண்டுபிடிச்சிடும். ஒருவேளை உங்கள் வீட்டில் பாட்டிமார்களாக இருக்குன்றாங்க, உங்களை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க உனக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்றதை. நீங்கள் ஃபீல் பண்ணலாம் கூட, கண்டிப்பாக நீங்கள் கண்ணாடி முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிடலாம். ரெண்டாவது, நான் ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து அடிக்கடி அடிக்கடி யூரின் போயிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போது 9th மந்தில் இருக்கீங்கன்றப்ப இப்போ உங்களுக்கு அடிக்கடி டெலிவரி ஆக போகுதுன்றப்போ ஒரு 2-3 நாள் முன்னாடி வந்து அடிக்கடி அடிக்கடி வந்து யூரின் போயிட்டே இருப்பீங்க. காரணம், குழந்தை வந்து தலைகள் செபாலிக் பிரசன்டேஷனில் திரும்பிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சிறுநீர் பையை போய் அழுத்தம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க அப்படி அழுத்தம் கொடுக்கும் பொழுது பிரசவத்துக்கு 2-3 நாளுக்கு முன்னாடி அந்த யூரின் பையன் ரொம்ப அதிகமாக புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த தலை போய் முட்டிகிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு அடிக்கடி யூரின் அதிகமாக வந்துட்டே இருக்கும். அடிக்கடி இது மாதிரி அதிகமாக யூரின் வந்துட்டே இருக்குன்னப்போ நிச்சயமாக குழந்தை வந்து தலைகீழ திரும்பிட்டாங்க, உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது மிக முக்கியமான சிம்டம்ஸு, நார்மலாகவே ப்ரெக்னன்சி டைமில் வந்து நீங்கள் ஒரு டல்லாக டயர்டாக ஒரு மாதிரி படுத்துகிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு டெலிவரி ஆக போகுது இன்னும் 2-3 நாள் தான் இருக்குன்றப்போ நீங்கள் பயங்கரமாக ஆக்டிவாக இருப்பீங்க. அதாவது ஒரு சுறுசுறுப்பாக வீடு ரெடி பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, டெலிவரி பேக் ரெடி பண்ணுறது மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஸோ சுறுசுறுப்பாக இருக்கீங்கன்றப்ப நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஒரு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய சக்தி வந்து கொடுக்குமா. ஸோ ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்றதும் நார்மல் டெலிவரி ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போது பெண்களுக்கு மட்டும்தான் தாய்மை டெலிவரி ஆகுறது ஒரு சிறப்பு இருக்குது. ஏங்க ஆண்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ வெயிட் தூக்குறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை இவங்களால மட்டும் தான் செய்ய முடியுன்றது கடவுள் நம்மகிட்ட கொடுத்துருக்கிறதுனால டெலிவரி பெயினில் ஒரு விஷயமே கிடையாதுங்க. நம்ம அம்மா டெலிவரி பண்ணியிருக்காங்க, நம்ம அப்பா, அதாவது நம்ம பாட்டி, அப்பான்ட்ட சாரிங்க, நம்ம பாட்டி, நம்ம பெரியம்மா, நம்ம சித்தி, நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே குழந்தை பிறந்திருக்கு. நம்ம அதை கண் கூட பார்க்கவும் நல்லா தானே இருக்காங்க, நீங்களும் நல்லா தான் இருப்பீங்க. டெலிவரி பெயின் பற்றி பயந்து ஸ்ட்ரெஸ் ஆகிலாம் ஆகவே ஆகல, ஒன்றுமே கிடையவே கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து பிறப்புறுப்புலேருந்து நிறைய வெள்ளைப்படுதல் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் வெளியேறிட்டே இருக்கும். அதாவது லைட்டு மெரூன் கலரில், டார்க் ரெட் கலர்லலாம் வெள்ளைப்படுதல் கூட சளி கூட கலந்து வந்துட்டே இருக்கும். அது மாதிரி வந்துட்டே இருக்குன்றப்போ உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்றதை நீங்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாங்க. அடுத்து வந்து நார்மலாக ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது ஃபஸ்ட்டு பாப்பா வந்து கருப்பையில் உருவான அந்த ஒரு மாதம் வந்து மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ சடனாக உங்களுக்கு மூச்சு விடுறதுக்குலாம் சிரமமாக இருக்குது, பேசுறதுக்கு சிரமமாக இருக்குன்றப்போ சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதமும் இல்லாத ஒரு சிம்டம்ஸ் இந்த மாதத்தில் இருக்குங்க. உடைய கருப்பை வாய் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 2 சென்டிமீட்டர் அளவு ஓப்பன் ஆகிருக்கும். நீங்கள் ஃபிங்கரை செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் 9th month ஆயிடுச்சு அப்படின்னப்போ நீங்கள் ஸ்கேன் டாக்டர் போகிறப்போ அவங்க படுக்க வச்சு ஃபிங்கரை செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ அவங்க பார்த்தா 2 சென்டிமீட்டர் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்னு அர்த்தங்க. அது ஒரு 2-3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் ஓப்பன் ஆயிடுச்சு, டெலிவரி பெயின் வர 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி வந்து ஆகிடும். சரிங்களா? நார்மலாகவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. சடனாக மோஷன்லாம் ஃப்ரீயாக போயிட்டு இருப்பீங்க. ஒரு மாதிரி லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. நாளைக்கு நாளைக்கு இன்னும் 2 நாள் கழிச்சு டெலிவரி ஆக போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து வயிறு வந்து ஒரு மாதிரி கலக்கிற மாதிரி, போய் டாய்லெட்லேயே உட்காந்தே இருக்கணுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு போனால் வராது. ஆனால் வயிறு மாதிரி கலக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது என்னென்னா நம்ம குழந்தை வந்து வயிற்றுலேருந்து தள்ளி வெளியே வரதுக்கான ஒரு சிம்டம். சரிங்களா? அதாவது பிரசவ நேரத்துக்கு முன்னாடி கர்ப்ப காலத்தில் உடலில் ப்ரோலாக்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் கருப்பையை மென்மையாக்கி சுருங்க வைக்குமா. இது குடல் இயக்கத்தை சுகப்பிரசவத்துக்கு தயார்படுத்துங்க. அப்போனா குடலை சுத்தம் செய்யும் வகையில் இந்த வயிற்றுப்போக்கு உண்டாகும். இது சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன வெள்ளைப்படுதல் கண்டிப்பாக நிகழும். குழந்தை போயிட்டு அழுத்தம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படி அழுத்தம் கொடுத்த போது கர்ப்பவாய் சளி, கர்ப்பவாயோட சளி போன்ற ஒரு திரவம் வந்து சுரந்துட்டே இருக்கும். அதே மாதிரி சளி போன்ற திரவம் சுரக்க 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 உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நார்மல் டெலிவரி பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு வந்து அங்கங்கே கை கால் தசையெல்லாம் பிடிச்சிக்கும். அதாவது உட்காந்தா டக்கு நரம்பு பிடிச்சிக்கிற மாதிரி, அடிக்கடி கால் மரத்து போகிற மாதிரிலாம் உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி அதாவது நைட்டில் சுத்தமாக ஒரு பாயிண்ட் கூட உங்களால் தூங்கவே முடியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் தூங்கணும்னு நினச்சாலும் உங்களால் தூங்கவே முடியாது. உருண்டு உருண்டு படுப்பீங்க, படர் படர்னு படுப்பீங்க. ஸோ இது மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருப்பீங்க. தூக்கம் சத்தியமாக உங்களுக்கு வரவே வராது. அப்படி தூக்கம் உங்களுக்கு வருது, காலைல வருதுன்றப்ப காலைல தூங்கிடுங்க, மத்தியானம் வருதுன்றப்ப மத்தியானம் தூங்கிடுங்க. ஒரு சில பேர் காலைல மத்தியானம்லாம் தூங்குறதால நைட்டில் வராது. உங்களுக்கு எப்படின்றத பார்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக தூங்கணும். தூங்கினா தான் டைஜஷன் ஆகும், பாப்பா ஹெல்த்தியாக இருப்பாங்க, நீங்கள் ஹெல்த்தியாக இருப்பீங்க. சரிங்களா? அடுத்து இப்போ நான் சொல்கிற ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். டெலிவரி இன்னும் 2-3 நாள் இருக்குன்றப்போ, அதாவது பேக் வந்து கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். பேக், சரிங்களா? பேக் வந்து முதுகு லைட்டாக வலிக்க ஆரம்பிக்கும். அடிவயிறு லைட்டாக அடிவயிறு சுறுசுறுக்குன்னு குத்த ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து ஏதோ ஒரு அந்த பெயின் லைட்டாக உங்களுக்கு இப்படி ஆரம்பிக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு 7 மாதம் ஆனாவே அந்த பெயின் வந்து லைட்டாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் உங்களுக்கு டெலிவரி நடக்க ஒரு 2-3 நாள் ஆக போகுதுன்றப்போ அந்த பெயின் கொஞ்சம் இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இடுப்பு வலி, அடி வயிற்றுல குத்துறது, வயிறு இறுக்கமாக பிடிக்கிறது, மாதவிடாய் நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெயின் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பெயின் வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்குன்றப்போ இன்னும் 2-3 நாள் உங்களுக்கு டெலிவரி பெயின் வரப்போகுதுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு சில பேருக்கு லைட்டாக பனிக்குடம் சொட்டு சொட்டாக வந்து வரக்கூட ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய உள்ளாடைகளை பார்த்தா கவனிச்சா தெரிய ஆரம்பிக்கும். லைட்டாக சொட்டு சொட்டாக கூட உள்ளாடைகளை வந்து வெள்ளைப்படுதல் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அப்புறம் பிரசவம் சீக்கிரமாக நெருங்கிருச்சு, நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். டெலிவரி பேக் ரெடி பண்ணி வச்சிடணும். உங்களுக்கு தேவையான பொருளை எடுத்து எடுத்து வச்சிடணும். லைட்டாக சாப்பிடணும், ரசம் சாதம் அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். முதுகு வலிக்கும், அடி வயிறு வலிக்கும், உடம்பு கொஞ்சம் டெம்பரேச்சர் சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இடுப்பு அழுத்தம் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு டெலிவரி டைமில் இருக்கும். இவ்வளோ சிம்டம்ஸ் சொல்கிற எல்லாமே உங்களுக்கு இருக்குன்றப்போ கண்டிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய பேர் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு குழந்தையாக இருக்கும் பார்ப்பீங்க, இல்லை வந்து அம்மா தூரமாக இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க. நிறைய பேர் இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பீங்க. சொல்கிற எல்லா சிம்டம்ஸும் ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸ், சரிங்களா? ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கனாவே இமீடியட்டாக ஒரு ஆட்டோ ஒன்று புக் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு கார் ஒன்று புக் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிவரி பேக் 7th month ஆனவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. யார் கூடயாச்சும் அடிக்கடி ஃபோனில் பேசிகிட்டே இருங்க. டக்குன்னு பெயின் வந்துச்சுன்னா டக்குன்னு அந்த ஆட்டோ கூட்டி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கணும். கணவர் வராரு வரலலாம் அடுத்தபட்ச விஷயம். அதனால் உங்களை நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பத்திரம். நீங்கள் இப்போ ஒரு அம்மாவாயிட்டீங்க, நீங்கள் உங்களை பற்றி யோசிக்கிறது குழந்தை பற்றி நிறைய யோசிங்க, ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படாதீங்க. நல்லபடியாக அழகாக குழந்தை நார்மல் டெலிவரி ஹெல்த்தியாக பிறப்பாங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Thank you sisters, bye.